வணக்கம் அன்பு நண்பர்களே, தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட். இப்போ நம்ம ஒரு அருமையான வடக்க தெற்க பார்த்த அப்ரூவ் பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ்புக் பேஜை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஃபாலோ பண்ணாமல் பார்த்துட்டு நண்பர்கள் நம்ம பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி யூடியூப் சேனல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களும் சரி, புதுசாக பார்க்குற நண்பர்களும் இருந்தாலும் சரி, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தகவல் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து கடந்து போகாமல் நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த தகவல் யாருக்காவது தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். வாங்க இடத்தோட டீட்டெயிலை சொல்கிறேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரியில் தான் இருக்குது. ஊருக்கு தென்புறம் வரும். பக்கத்துலலாம் பாருங்கள் வீடுகள்லாம் இருக்குன்னு இருக்கா. இதில் பெரிய வீடு போட்டிருக்காங்க. பக்கத்தில் நல்ல வீடுகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு உடனே வீடு கட்ட தேவையான இபி வசதி இருக்குது. பிளாட்டு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிளாட்டுகள் தான் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி முகப்பு பார்த்தீங்கன்னா நல்ல முகப்பு இருக்குது. 1.75 சென்ட் பிளாட்டு தான் எல்லாமே. அப்ரூவ்டு பிளாட்டு உங்களுக்கு இபி லைனோடு இருக்குது. உங்களுக்கு உடனே வந்து வீடு கட்டினாலும் வீடு கட்டலாம். தண்ணி பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப அருமைன்னு சொல்ல முடியாது. நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லாயிருக்கும். இதுதான் நம்ம சங்கரப்பேரி மாநகராட்சி 1வது வார்டு சங்கரப்பேரியில் உள்ள வாட்டர் டேங்கு. வாட்டர் டேங்கு தென்புறம் இருக்குது இந்த இடம் பாருங்கள். பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குது. நம்ம உடனே வீடு கட்டினாலும் வீடு கட்டலாம், இல்லை நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்ச நாள் கழித்து கட்டினாலும் கட்டலாம். பிளாட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அப்ரூவ்ட் பிளாட்டு. நமக்கு ஸ்கூல் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா ஆண்டனி ஸ்கூல் இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் வரும். செடிகள் இருக்கனால சரியாக தெரிய மாட்டேங்குது. சூம் பண்ணி காட்டலாம் இல்லாட்டி. இந்த வாட்டர் டேங்க் பாருங்கள். இது வந்து சிபி காலனியோட புதுசாக கட்டுற வாட்டர் டேங்க். அதுக்கு முன்னாடி இந்த இதில் தான் இருக்குது ஆண்டனி ஸ்கூலு. செடிகள் இருக்கிறனால சரியாக தெரியல.
மெட்ரிகுலேஷன், அதாவது இங்கிலீஷ் மீடியம்னா நம்ம இது இருக்குது. சிபிஎஸ்சி அப்படின்னா நம்ம இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லாம் இங்கேருந்து அது ஒரு கிலோமீட்டர் வரும். அது ஆன் ஸ்கூலு உங்களுக்கு வந்து 1 கிலோமீட்டர் வரும். நமக்கு அடுத்து மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிமார்ட்டும் வேலை ஒன்றும் இருக்குது. சாமிகளுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு 2 கிலோமீட்ரு இல்லை 2 கிலோமீட்டர் தான் வரும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு வந்து மாநகராட்சி 1வது வார்டுங்கிறனால எல்லா ஃபெசிலிட்டியும் கிடைக்கும். சுற்றி பாருங்கள், பக்கத்துலலாம் நல்ல வீடுகள் இருக்குது. உடனே வந்து நம்ம வீடு கட்டணும்னா வீடு கட்டலாம். சின்ன பட்ஜெட் தான் உங்களுக்கு. ஒரு 10 ரூபாய்க்குள்ள நம்ம ஒரு அப்ரூவ்ட் பிளாட் வாங்கணும்னா அழகாக வாங்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட் 1.89 இருக்கும். சின்ன சின்ன பிளாட்டுகள் தான் இருக்குது. அதனால் நமக்கு கொஞ்சம் சின்ன பட்ஜெட்லேயே அப்ரூவ்டு பிளாட்டு கிடைக்காம இந்த 1.5 சென்ட்டு கிடைச்சா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் நல்லா அருமையான இடம் தான். விருப்பமுள்ள நண்பர்கள் நம்ம தூத்துக்குடி ஸ்ரீ கருப்பசாமி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.